Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், எனக்கு பின்னால் வந்து துணிகள் வந்து நிறைய இருக்குது. நாங்கள் இங்கே எங்கே எங்கே வந்திருக்க மாட்டோம், மட்டக்களப்புக்கு வந்திருக்கிறோம். என்னத்துக்குன்னு சொன்னால் நாங்கள் வந்து இன்றைக்கு துணிகள் எடுக்கிறதுக்கு, அதாவது மாமி வந்து துணி எடுத்து பிஸ்னஸ் செய்ய போகிறான்றதுக்காண்டி நாங்கள் மட்டக்களப்புக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தா அப்புறம் தான் தெரியுது துணி இல்லை, துணிக்கடை வந்து கடை கடல் மாதிரி இருக்குது.
இது துணி கடை இல்லை, துணி கடல் உண்டு.
ஒரு மட்டும் அப்படியே உங்களுக்கு காட்டுவோம். அப்படி ஏன்னா வாங்க வீடியோ கொடுப்போம்.
ம்
அப்படியே வாங்க.
ம்
கதைக்கிறேன்னா வாய்க்கிட்ட வச்சுக்கிறாங்க, இல்லாட்டி
மேற்கொண்டு இல்லையா தங்கம் எப்படி மலையா இருக்கு பார்த்தீங்களா?
சோனா
மலை பிரதேசமா இது? மலை பிரதேசம் இல்லை, ஒன்றும் இல்லை. மெக்கோ போகிற ரோடு எவ்வளோ வழியா இருக்கு, எவ்வளோ பெரிய இதா நல்லா இருக்கு. இயற்கை அழகே அழகு அப்படிதான் இருக்கு.
உண்மையாவோ?
உண்மைதான். மீன் சத்தம் இருக்குல்ல, கேட்கும். மட்டக்களப்பு அந்த ஒரு பாலம் ஒன்று இருக்கா கீழே காரணம்.
அதுக்காண்டி தான் அந்த பாட்டு இது அது இது சொல்கிறாங்களா?
மீன் பாடும் தேன் நாடாம் மட்டக்களப்பு.
பாடும் தென்னாடா மட்டக்களப்பு.
ரைட், பாப்போம் அந்த சத்தத்தை உங்களுக்கு கேட்போம். சரி, நாங்களும் கேட்குறோம், உங்களுக்கும் காட்டுறோம்.
இந்த பாலம் என்ன பாலம் என்று சொல்லுங்க பாப்போம். மட்ட மட்ட ஆ கருப்பு பாலம். என்ன பாலம்னு சொல்லுவாங்க? மட்டக்களப்பு போற பாதையில தான் இருக்கு. என்ன பாலம்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
ரைட், அடுத்த பாலம், இதாவது மூன்றாவது பாலம், இறால் குழி புதிய பாலம்.
அண்ணா இதுக்குள்ள இறால் நிறைய இறால் இருக்கு.
இறால் நிறைய இருக்கு பாத்தீங்களா?
இந்த பிடிக்கிறாங்க, இந்த பிடிக்கிறாங்க.
உண்மையா?
பிடிக்கிறாங்க தான்.
ஆனால் நல்ல பாலங்கள் இங்கே இருக்கிற பாலம் இதெல்லாம் இப்படி இப்படி ஒரு இதெல்லாம் பெரிய அந்த இதுகளோட எல்லாம்
எவ்வளோ இதாக கட்டியிருக்காங்க பாருங்க, பெரிய பாலமாக கட்டியிருக்காங்க.
ஆறுகளோட எல்லாம் தொடர்பு இருக்குது,
ஆறுகளோட சேர்ந்து இருக்குது. அந்த ஆறும் கடலும் சேர்ற இடம் என்ன சொல்லுங்க அப்ப?
சேர்ந்து இருக்கும். என்னது
என்ன சரி,
என்ன இடம் தெரியும்? அதைத்தான் கேட்கிறேன்னு சொல்லுங்க. என்ன லாஜி படிச்ச லாஜி கேட்கப்ப
யோசிங்க.
ஆறும் கடலும் சேர்ற இடம் வந்து
சங்கமம்.
சங்கமம்.
சங்கமம், சங்கமம் நாடகம்.
என்னது?
சேர்ற இடத்த வந்து சங்கமம்.
அப்படி எல்லாம் பெறாது, சங்கமம் எல்லாம் பெறாது. சங்கமம் இல்ல. சரி.
சம் இங்க இல்ல இல்ல சேர்றது சம் சங்கமிக்கிற சங்
சங்கம் சங்கமிக்கிறது அது அந்த இடத்தை என்னன்னு சொல்லுவாங்க.
சங்கமிக்கிறது வந்து சங்கம்.
சங்கம் சங்கமிக்கிறத என்னன்னு சொல்லுவாங்க. என்ன இடம்?
அதான் நல்ல பேர் சொல்லி இதை வச்சு தான் சொல்லுவாங்க.
அம்மா
எப்படி வந்து வந்து கொண்டிருக்க நேரம் இந்த மிஷின் டயர் கலண்டு அங்கே ஓடிட்டு இந்த பின் டயர் கலண்டு ஓடிட்டு
கடவுளே, எங்க பாருங்க, நாங்க வந்து கொண்டு கேட்க இந்த மிஷின் டயர் கொண்டு போயிட்டு. கடவுள் காத்தது நல்ல காலம்.
அந்த அங்கே உண்மையாதான்
அண்ணா துணியரப்பா.
கொஞ்சம் ஜஸ்ட்
ஓ எங்க அந்த உங்க டயர் தெரியுதா?
கொஞ்சம் எங்கட கண்ணுக்கு முன்னால இந்த இதான் பாக்குறோம். அப்படி அங்க எங்க போயிட்டேன் அந்த அந்த
அங்கே பாரு,
ஓ ஓ
இழுத்துட்டு போயிருக்கோம். அப்படி அங்கே கொஞ்சம் தான் அங்கே அங்கால போகணும்.
அந்த கிடக்கு டயர்.
சரி வாகனங்கள்
அப்படி டிராக்டர் பட்டி பிரட்டாரு.
பெட்டி புரட்டாதான்.
ஓ
ஆனா ஒரு கொஞ்சம் மங்கால இது தண்ணி இருந்தா சரிதானே?
இந்த பாலத்துக்குள்ள விழுந்துருப்பேன். ரெண்டே தான் நாங்க நேரடியா பாக்குறோம். இப்படி எங்கட கண்ணுக்கு முன்னாலேயே உருண்டு போகுது.
சில்லு சில்லு.
சரியா கைனி இங்கே போனால் மட்டக்களப்பு.
ம் ரைட், நாங்கள் இப்போ மட்டக்களப்பு போகிறோம்.
முதலில் இதுல இருந்து ஒரு கிலோமீட்டர்
வரோம்.
ஆ ஒரு கிலோமீட்டர் மூணு.
ம் ரைட், மட்டக்களப்பு போகிறோங்க. திரும்பியாச்சு. என்ன
இது எதுங்க அண்ணா முடிஞ்சு அடுத்தப்பட்ட ஓடைக்கு நீங்க படுக்க போறீங்க.
பசிக்குதா இல்லையா சொல்லுங்க.
எங்களுக்கு பசிக்கல.
எனக்கு பசிக்குது.
பசிக்குதா?
அம்மாக்கு
ஆ என்ன மாமி பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிட்றவா வல்லாமையா?
எனக்கு பசிக்கல. உண்மையான கதை.
ஓகே.
எனக்கும் ஆனா நாங்க வடை சாப்பிடுற சாப்பாடு
ஓ ஏக்குள்ள நான் சொன்னேன் தெரியுமா, இந்த வத்தல் போடுவாங்க மாடுகள் இறைச்சிகளை வத்தல் போடுற மாதிரி கருவாடு சுட் அந்த சுட்ட கருவாடு ஒன்று ஒரு கருவாடு இருக்கு.
ஓ ம் ம் கருவாடு வ ம்
சுட்ட கருவாடுன்னா கருவாட்டை காய வச்சு சுட்டு இல்லை, அந்த பச்சையாவே சுட்டு கருவாடு மாதிரி வச்சிருப்பேன்.
பச்சையாகவே சுடுறதா?
அந்த காயை வெட்டி காய போடுற இல்லை, வாட்டுறது வாட்டின கருவாடு
ம்
சரி, மலை அந்த மலை மலையை பாருங்க, மலை மாறி இருக்கு.
இருக்கு. காட்டுறேன் பாரு.
நல்லா இருக்கா?
ம்
ஏறு மகன், ஏறி பாப்போமா?
வேற
ஏறேலுமா?
கொஞ்சம் தள்ளி விடுத்து விட்டுட்டீங்கன்னா
இல்லை அது, வேற இல்லை அது,
ஏறேல அது மாமி. ஆனா அங்க கோயில் கட்டுறாங்களே, விகாரம் கட்டுறாங்களே.
அது அதால எங்கேயோ
அது வேற இடத்துல பாதை இருக்கு.
ஆ ஆனா இங்கெல்லாம் குளிர்ச்சியாப்பா.
வயல்கள் அதுகள் தண்ணி எல்லாம் ஓடிக்கொண்டிருக்காங்க.
ஓ குளிர்ச்சியான இடங்கள்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த PKR ஃபேமிலிக்கு வருத்தமாம். சரியா? ஏலாதாம் அங்கால
ஏழாம் தேதி சத்தி கிடக்கு.
சத்தி என்ன சத்தி எல்லாம் எடுக்கிறான் மாமி,
ஏ விசேஷமா?
மருமகள் சத்தி எல்லாம் எடுக்கிற.
வேலைக்குள்ள இப்படி குலுக்கி கழிச்சு வந்தா நாங்க
அப்படியா?
ஆ
நாங்க ஒரு பொம்பளை பிள்ளை பெற்று வந்தீங்கன்னா சாணம் கணக்க வேணா ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை.
சரியா மாமி, ஒரு நல்ல குடிமகனால மட்டும்தான் இதை யோசிக்க முடியும். இங்க பாருங்க மாமி.
இதை நீங்க இதை எடுத்து ஹஸ்பண்ட் நல்லா இருக்கு. நான் காத்து நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இங்க அது என்ன சொல்லுங்க அப்ப இந்த வயல்வெளி எங்க இந்த வயல்வெளி அங்க அந்த சாலை இந்த பின்னுக்கு இந்த இதை பரப்பு செய்தாண்டு கீழே வயல்ல
அதான் காத்து
வயலில் சரி
எப்படி நாத்து
அலை மாதிரி போகுது, அலை மாதிரி.
அந்த அந்த அப்படி அந்த காத்துக்கு அப்படியே பாத்ரூம் இல்லை மச்சிங்க
மச்சிய பரவாயில்ல உயிரோட இருக்கான்னு இந்தியால வீடு இருக்கலாம் போல, அடுத்து இந்தியால இருக்கலாம் போல, சோறு ரோட்டு இல்லாம.
நல்ல கதை. ஓகே,
நாங்கள்
நாங்க ஏதோ என்ன பொல் பொல் ரொட்டியும் சம்பளம்,
இதுதான் பொழுது சாப்பிடுவோம்.
அது பச்சி
அது ஒரு பஜ்ஜி இல்லை,
பட்டிஸ் பட்டிஸ். ஓகே, இளநீ குடிக்க போறாங்க நம்ம வந்து நிக்கிறாங்க. இங்கால நல்ல வயல்வெளி முன்னுக்கு நல்லா இருக்கு.
ஆனா இதுல வடிவா இருக்கு மாமி. என்ன மாமி முகம் எல்லாம் வடிவா இருக்கு, நல்லா கிளியரா அந்த இதுக்கு.
நல்லா இருக்கும்.
ஓ
சதிக்கும் கூடாது,
விளங்கல,
சதிக்கும் கூடு, சதிக்கும் கூடு, சதிக்கும் கூடு. அப்படி வேற மாட்டா சாப்பிடுங்க.
மன்னார்ல
ஏன் சாப்பிடாத?
சாப்பிட்டாங்க மாமி.
இதை போட்டுக்கிட்டு தானே
ம் நான் சாப்பிடுவேன்.
பிளேண்டி
ஆ
ஐயோ ஒன்றுமா
நல்லா இருக்கா?
ம் சம்பளம் நல்லா கூட பசங்க.
சாப்பாடு இது வேணாம், பற்றி சொன்னான். அஞ்சே இதான் சாப்பாடு புடியே.
ரொட்டி
ஆ இது ரொட்டி தான், இதான் ரொட்டி சாப்பாடு.
நாங்கள் வடிவா இங்கே வந்து ரொட்டியும் சம்பலும் சாப்பிட்டு இளநியும் குடிச்சிட்டு வலிக்கிறோம்.
இது அடுத்த பாலம் என்னப்பா?
எல்லாம் இவ்வளோ பெரிய பாலம் தானே.
ஓ பாலம்னா சின்ன பாலம் இல்லை, பெரிய பாலங்கள் தான்.
குதிச்சு பாக்கெட் இருக்கா?
அதாவது உங்களுக்கு காட்டுறோம். ஆ
நான் குதிச்சு பாக்கெட் தாழ்வு
குதிச்சு பாருங்க.
பார்த்தீங்களா மாமி?
அம்மா குதிக்கிற மட்டும்தான் தெரியும், தாழ்றது சாகுறது தெரியாது.
ஏ அவ்வளோதான் அல்பமா இருக்கா?
ஆ,
இருக்கலாமோ?
இது என்ன பாலம்னு தெரியாதாப்பா?
இது வட்டுவால் பாலம்.
வட்டுவாளா? எங்க இருக்கு வட்டுவாள் பாலம்?
நீ கேட்ட சொன்ன.
ம் வாய் ரைட். எத்தனை பாலங்கள்னு பார்த்து கொண்டே போவோம்.
இதெல்லாம் தெரிஞ்சாக்கள் பார்த்தாங்கண்ணா இந்த பாலத்துக்கு நாங்கள் வைக்கிற பேர்களை அழுவாங்க.
ஈச்சம்பழம் எவ்வளவம்மா?
இருநூறு ரூபா.
ஒரு பேக் இருநூறு ரூபாயா? சொல்லுங்க பாப்போம்.
உனக்கு போதுமா?
பாப்பா உங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் சாப்பிடுவோம்.
தருவ சரி அதுக்கு எஸ் எஸ் அதுக்கு சரி
எஸ் எஸ் பிறகு கெடு.
அப்படி எங்களுக்கு நல்ல பழமெல்லாம் கூட வேண்டியதான் தானே.
பாரு.
அம்மா நிற்கிறா இல்லை என்ன கட்டு.
நல்ல
என்னங்க
பாணியில் ஊற்றிட்டா எங்க
நல்லா இருக்கு.
ஆமா, எல்லாம் வாங்கம்மா.
ம் இந்தாங்க
ம் நல்லா இருக்கு, நல்ல பழம்.
வா வா.
ம் இந்தாங்க இந்தாங்கடி.
காசு கொடுக்க அஞ்சு அஞ்சூறுவா காசு கொடு அம்மாவுக்கு.
ம் ஆ
ஹலோ
இந்தாங்க ஐயா, ஐயா இந்த அம்மா மாட்ட கொடுங்க ஐயா.
ஹலோ, கொடுக்குறான் இல்ல, காசு பண்றாங்க.
ம் வச்சுருங்க.
சரி போயிட்டு வராம்மா.
ம் வித்தாதிரி வித்துட்டீங்களா எல்லாம்?
ம்.
ஓ, வீட்டை போயிட்டு நாலு மணிக்கு கட்டுற போய் அவரை
ஆ
அந்த மனுஷன் வயசு போன காலத்துலேயும் அறுபது வயசு வரும்
பாருங்க.
ம்
உழைச்சி சாப்பிடுது.
சாப்பிடணும் பண்ணிக்கிறேன்.
ம்.
பாலத்தை பார்த்தீங்களா?
ஆனால் எல்லாமே பெரிய பாலங்கள் என்ன.
பெரிய பெரிய பாலங்கள். இங்கே கீழே வந்து பெரிய மணி
இதுக்கு தண்ணி இல்லாம என்ன சுடு தண்ணியா இருக்கு?
இது இது அம்மா, இது தொடுவாய் சரியாம்மா. இதெல்லாம் போய் பெரிய அந்த இதுகளோட தான், கடல்களோட பெரிய பெரிய ஆறுகளோட ஆறுகளோட தான் இதாகும்.
இந்த சட்டை தான்
முதல் அங்கால் போகிறது. நாங்கள் இந்த ரவுண்டை போட்டு அப்படியே போட்டு இப்படியே இதுக்குள்ளால போனோம்னா சரி.
இதுக்குள்ள நாங்கள் போடுற
மட்டக்களப்பு பொலனறுவை.
முப்பத்தொம்பது கிலோமீட்டர் மட்டக்களப்பு.
ஆ ம். இந்த ரவுண்டை போடல எப்படி மீன் செஞ்சு வச்சிருக்காங்க.
மீன் செஞ்சு
இருக்கு.
ம்.
இது இதுதான் கையிலே அந்த பாலம் ஓட்டமாக
ஓ
பட்டுனா கண்டதில்ல காயம் சொல்லடி பட்டுனா நிற்பதென்ன நியாயம்.
வாவ், இது என்ன பாலம்னு சொல்றப்பா?
இதுதான் நல்ல பலா.
கல் இதுல
ஆ
இறங்கி போட்டோ எடுத்துருவோம்.
கைனி இதுல இதுல நின்று தான் அந்த இது பார்க்குறது.
ஆமா ஆமா தம்பி, தம்பி இறங்கி போட்டு எடுக்க சூப்பரா இருக்கும் தம்பி.
நானும் சைட் பண்ணல.
ஆ
ம் அப்படின்னா நடந்துதான் நடந்துரும்.
அவங்க அதுல அவங்க அதுக்கிட்ட விட்டுட்டு எடுப்பாங்க.
அது ரெயின் போற பாதையா?
ஓ, அது ரெயின்போ, அதெல்லாம் ரெயின்போ அந்த
சூப்பரா இருக்கு.
ஆ
பாலத்தால்.
அந்த பாலத்தால ரெயின் போகும், இந்த பாலத்தால வாகனம் போகும். ஓ இங்கே அப்படியே தண்ணி பார்த்துட்டு போகலாம். ஓகே, ஓட்டமாவடி என்ற ஒரு பாலம் இடம், அதில் இருக்கிற பாலம் அந்த இதில் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா ஆசையாக இருந்தது அந்த பாலத்தில் ஃபோட்டோ எடுக்கணுன்றதுக்காண்டி. அப்போ இன்றைக்கு நாங்கள் பிரசாந்த் ஃபோட்டோ எடுத்து விட போகிறோம்னு சொன்னார். ஃபோட்டோ எடுக்க வந்து நிற்கிறோம் எல்லாரும். இது என்ன சொல்லுங்க அப்போ?
ஆ,
ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி இருக்கு.
அண்ணா இதுல தானே
நீ படிச்சியா?
அந்த இருக்கு ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி
ஒசாட
ஆ, ஒசாட
ஸ்ரீலங்கா. இங்கெல்லாம்
இது யூனிவர்சிட்டி தான்.
ரெண்டு சைடு யூனிவர்சிட்டி.
ஆ, ரெண்டு சைட்டுக்கும் இருக்கு.
பிள்ளைகள் படிச்சுட்டு போய் கொண்டிருக்கிறாங்க.
இந்த இதில் இப்போ பல்கலைக்கழகம் இலங்கை என்று
அதான் ஈஸ்டர்னுப்பா.
யூனிவர்சிட்டி
அது என்ன யூனிவர்சிட்டி தெரியும் பாப்போம்?
இது ஹாஸ்டலா இல்ல இது ஹாஸ்டலா?
ரெண்டு ரெண்டு இது
ரெண்டுமே யூனிவர்சிட்டி.
ரெண்டுமே யூனிவர்சிட்டி பக்கத்து பக்கத்து இருக்கு.
இல்ல ரெண்டு பேரும் நாக்கள் இருப்பாங்களா?
இருப்பாங்க.
ம்.
ரெஜிஸ்டர்
ஆ,
இப்ப அங்க தங்குறது நீங்க அங்கே தானா?
இங்க இருக்கு.
ஓ ஹாஸ்டல் இருக்கும். ம்.
இங்கே பார்,
இசைக்கல்லூரி.
இந்தாப்பா, சைனால செஞ்சிருக்காங்க. சரியா?
ஓ மயில்.
மயில் என்னது?
ஓ இது என்ன?
இது என்ன?
வீணை.
வீணை.
அந்த வீணை மாதிரி.
வீணை.
அடுத்தது
இது மயில்.
அடுத்தது ஆ மயில் இல்ல,
மயில். மயில் தான்
இது வீணையா?
மீ மீ
வீண்.
இது இது வீணை.
இரும்பு வீணை வீணை
இது என்னது?
இது என்னது?
இது என்னப்பா?
இது ஏதோ செய்கிறாங்க.
வயலின் வீணை
ஆனால் கூடுதலாக வீணை தான். என்ன?
வீணையிலே வேற வேற டிசைன்ல போய் தண்ணிடுறாங்க.
படிப்பு படிப்பு படிப்பு
படிப்பு படிப்பு சம்பந்தப்பட்டதுதான்.
இந்தா இது வேற யாரு சொல்லுவாங்க?
ம்
விபுலானந்த.
இந்து கலாச்சார நிலையம்
இவர் வந்து
பார்க்கல தான் சரி,
நான் பார்க்கல.
வேற பார்க்கல, வாயில இல்ல. ரைட். சரி, என்ன சிம்பளம்?
அன்னாசி பழம் பேர் காத்தான்குடி அன்புடன் வரவேற்கிறது.
காத்தான்குடி. இதுதான் காத்தான்குடி. இது காத்தான்குடியில எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லாம்
ஓங்க நீ
ம்
எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம்.
எல் உண்மை எல்லா சாமானுமே இங்கே இருக்கு.
இல்ல
காத்தான்குடியில் எல்லா சாமானும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
ஃபோனில் இது கொப்பி, ஃபோனில் இந்த கொப்பி அந்த இது அடிக்கிற எல்லாமே இருக்குது. இந்த பேரிச்சம்பழத்தை பற்றியா? பேரிச்சங்காய் இது இது பற்றியா?
இந்த இதுதான் பேச்சு வருமா?
காய் இல்லைன்னு தம்பி
ஆ,
காய்ச்சிருக்கு மேலே மாமி,
காய்ச்சிருக்கா?
காய்ச்சிருக்கு,
காய்ச்சிருக்கு, பழுக்கையில் மஞ்சள் கலர்ல
இல்ல
காய்ச்சிருக்கு பழக்கு.
இருக்கு.
காயா நாயத்தை விளக்க பாப்போம்
எப்படி இருக்கு பார்த்தீங்க காத்தான்குடி டவுன்?
ம் டவுனை பாருங்க மாமி, கிளிநொச்சி டவுனை விட இங்க இருந்து எவ்வளவு தூரத்துக்கு கடை
அவ்வளவுதான்.
நீ என்ன கிளிநொச்சி டவுன் இது
இருக்குண்டு.
என்ன
காத்தான்குடி பெரிய
ஓ
காத்தான்குடி எப்படி ஏரியா சொல்லலாம்?
டவுன் தான் காத்தா.
ஆ
செகண்ட் மார்க்கெட் கூட இடம் இதான்.
ஆ
செகண்ட் மார்க்கெட் சாமான் முக்கியம்.
எல்லா சாமானுமே இருக்குது. செகண்ட் மார்க்கெட் எல்லா சாமானுமே இருக்கு. ஒரு ஐஃபோனை கூடி அப்படியே கொப்பி அடிச்சு தருவாங்க.
கொப்பி பண்ணி
ஆ
புது ஃபோன்.
கடவுளே, இங்கே அது இதில் இதே மாதிரி செகண்ட் பழுதா போன பொருள் எல்லாம் செஞ்சு வச்சு செஞ்சு கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ
ரிப்பேர் பண்ணி விட்றது.
காத்தான்குடிக்கு வந்து உண்மையாக எல்லா எல்லா வகையான சாமானும் எடுக்கலாம். முஸ்லீமாக்கள் ஏரியா தான் முஸ்லீம்.
ம்
அன்சரையும் காப்பி பண்ணி விற்பாங்களோ?
ஓ, போன் பண்ணால் உடனே காப்பி பண்ணி விற்கலாம். எப்படி எவ்வளோ லைனாக வச்சுருந்தா இதில் போய் பேரிச்சம்பழம் இது எப்படி
ம் காய பழுத்து இப்போதான் சோ இது சோப்பு அடிக்குது பார்த்தீங்களா சுத்தி?
சிவப்பு நல்லா இருக்குல்ல?
ம் ரோட்டை பார்க்கும்போது அந்த வழியாக இருக்கு.
நான் வடியாக வச்சுருக்காங்க. அந்த ரோட்டுகளை எல்லாம் நீட்டாக வச்சுருக்காங்க.
ஆ
நாங்களும் எங்கட மெல்லாய் டவுனுக்கு வைக்க போறோம்.
எப்படி?
நீ வச்சு விடு சாஜி.
எங்கட கடைக்கு முன்னுக்கு அப்படியே வச்சு நடு
மல்லவில விஜய் இருக்கிற நேரம் மேற்சம்பள கண்டு வச்சா நேரம் நீ
மெயின் மெயின் மெயின்ல நாங்க வச்சு
மெயின் நீங்க கீழ் பக்கம் தானே இருக்கிறீங்க, மெயின் ரோட்ல வச்சு விடுங்க இதை.
ஹஸ்பண்ட் விஜய் இருக்கிற நேரம் ஊருக்குள்ள மேற்சம்பள கண்டு வச்சா
ஓ பேரிச்சம்பழம்
நிறைய மரம் வச்சிருக்காங்க போல. என்னப்பா எங்க பண்ண இருக்கு?
ம் சரி, அதோட சரி,
அதான முடிஞ்சா?
பண்ணா தீராட்டே பண்ணு.
ரைட்,
பண்ணு பண்ணு
இதோட சரி.
முடிஞ்சு.
காத்தான்குடி சரி. அதோட ஆறு
ஆ
காத்தான்குடி டவுன் ஆரையம்பதி.
ஐம்பது ஆறு ஐம்பது
ரைட், காத்தான்குடி டவுன் முடிஞ்சுது. நிக்கிறா கண்ணகியா வேலாச்சியா?
கண்ணகி
விவேகானந்த சிலை பத்தியா?
விவேகானந்தர் சிலை
ஓ ஓ
ஆ எப்படி இருக்கு என்ன?
எந்த பெருசு மாதிரி அம்மா
விவேகானந்தா பூங்கா இது.
பூங்கா ஃபுல்லா பூ தானப்பா?
பூங்கா ஃபுல்லாக பூங்கா, கடுதாசி பூ ஃபுல்லாக.
நல்ல எல்லா கலர்லயும் வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ம் ஆ பூங்கானா விடுவாங்க தானே.
விடுவாங்க இப்போ வரைக்கும் இங்கெல்லாம் பெரிய பெருசா சிலையை பாத்தீங்களா?
வரைக்கு போவோம் மிளகாய். இந்த போன்ல பார்க்க அவ்வளவு பெருசா தெரியல, ஆனா அவ்வளவு பெரிய சிலை தெரியுமா இது?
எந்த பெரிய சிலை சொல்லுங்க வேணவா?
எவ்வளோ பெரிய சிலை பத்தியா?
அப்படி எடுங்க மேலாங்க தெரியவே இல்லை. என்ன அவ்வளோ பெருசா இருக்கு.
ஆ எவ்வளோ பெரிய சிலை என்னம்மா?
ம் கோயில்
ஆனால் ஃபோனில் பார்க்க அப்படி பெருசாக தெரியலை. என்ன ஆனால் நேரில் நல்ல பெரிய சிலையாக இருக்குது. ம்
ஹாய் ஹாய் சொல்லுங்க. இங்க வந்திருக்கீங்க.
ஹலோ, நாங்கள் ரைட் ஓகே.
ஹாய். இந்த கொண்டே போடலாம் பார்க்க சைக்கிள.
இந்த கொண்ட போடுறதை எடுத்து காட்டுங்க.
இங்கே அவர்கிட்ட கொண்டு வடிவா வடிவா என்ன கொஞ்சம் அவர் பச்சை ஊத்திருக்காங்க. அதெல்லாம் காட்டுறத வடிவா அங்கால முடி விட்டு பட்டிருக்கு, முடி விட்டு பட்டுக்கு. ஓகே, இப்போ நாங்கள் துணி எடுக்கிறதுக்கு கடைக்கு வந்திருக்கிறோம்.
கடைக்கு டிக்டாக்ல ஓகே சரி, அதுக்கேற்ற மாதிரி பார்த்து செஞ்சுட்டாங்க.
டிக்டாக்ல பார்த்து
மற்றது அதே மாதிரி நீங்கள் ஃபோன் நம்பர் தாங்க, ஃபோன் எடுத்து ஆன்சர் பண்ணுறீங்க இல்லை? நாங்கள் பேங்க்ல காசை போட்டு கொஞ்சம் உடுப்பு போட்டு கொஞ்சம் நடுதரமாக
என்ன ப்ரோ, இப்போ அங்கேருந்து கதைக்கிறது
கடையில் நம்பர் தான் ஹோல்சேல் குரூப் இருக்கு, ஜாயின் பண்ணிடுறோம்.
ஆ சரி சரி, ஜாயின் பண்ணிட்டேன்னா
அதில் இந்த நம்பர் இருக்கு. இல்லை ஹோல்சேல் குரூப் இருக்கு, ஹோல்சேல் குரூப் வேறு குரூப் அது.
சரி.
அந்த மாமா ஆர் சன்சர் கொஞ்சம் ஹோல்சேலாக
ஓகே.
பாருங்க, அவரை டீல் பண்ணிக்கோங்க. என்ன எப்படி விலைக்குரிய ஐட்டம் வேணும்? எல்லா ஐட்டமும் காட்டுங்க. இங்கே
அடுத்த பிஸ்னஸ் மச்சால் செய்கிற அவையிட மச்சால் மச்சால் மாமியும் சேர்ந்து செய்யணும் துணி பிஸ்னஸ்.
சரி, இது துணி தெரியுதா? சரி, இந்த துணி
எந்த துணி? ஓ, அந்த சட்டையில இங்கே பேர் சலைக்கா. ம்,
சாரி
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆறு
பர்பிள் கலரில் எடுத்த.
ஆ இவர் இவர் இவர்
தம்பி வாங்க இருக்கா எங்களுக்குன்னு வந்துறீங்க. நீங்க வந்தது தான் நாங்கள் இங்கிருந்து திரும்ப போகையும் வேணும்.
மன்னார் போகணும் ப்ரோ, அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுட்டாங்க.
தம்பி இது என்ன விலை சார்? தம்பி பேசுற மாதிரி
ஓகே, இப்போ எங்கே வந்திருக்கிறீங்க? துணி கடைக்கு இல்லை, துணி கடலுக்கு அப்படியா?
ஆ, எல்லா வகையான துணியும் எடுக்கணும்.
என்ன சரி, வடிவான சாப்பாடு இருந்தாங்கன்னா சரி, கதை உஷாரா
நீங்க கதைக்கிறீங்க இல்லை, நான் தான் கதைக்கிறேன். இப்போ
சரி, அதுக்கு தான் உன்னை கூட்டின்னு வந்தேன்.
கூட்டிட்டு வந்தது
எந்த குறையா கூட்டின்னு
விலங்கு இல்லை.
அதுதான் நீ கூட்டிட்டு வந்தாங்க. வடிவா
ஐயோ ஐயோ,
இங்கே சரி,
கதைக்கணும்.
பெட் நல்லா எதஎன்ன மீட்டர் கணக்குல பெட்ஷீட்டு இதுக்கு பெட்டுக்கு விரிக்கிறது சூப்பராக இருக்கும்.
இந்த கட்டிலுக்கு
சார் யாரு பிரித்திக் எங்க வந்தீங்க? ஆ, துணி எடுக்க எங்க வந்தீங்க? எது வீடு? எது வீடு? எது வீடு? இதா வீடு. அப்ப விட்டுட்டு போவோம், நீங்க என்ன போங்க.
இதை பாத்தீங்களா?
எல்லா வகையான துணியும் இருக்கு. என்ன கைனி?
இது வந்து நெட் துணி. ஆனா இங்க வந்து எல்லா கலர்லயும் இருக்கு நெட் துணி எல்லாம்.
ம் ம்
சரியா? மற்றது இந்த துணி இருக்குல்லப்பா, இந்த துணியெல்லாம் தொப்பும் தச்சு போடலாம், சாரிக்கும் நல்லா இருக்கும்.
ம் ம்
ம், இது சாரி தான் கூட போடுவீங்க.
ம் எல்லா ஐட்டத்துலேயும் இருக்கு.
வாங்க அப்படியே போவோம். எல்லா ஐட்டங்களும் எல்லா துணி எல்லா துணி வகையும் இருக்கு.
என்ன?
கொட்டன் சில்க்,
ஆ
அந்த போப் துணி என்று சொல்லி
ஆ பாப்கார்ன் துணி இல்லைண்ணே?
எல்லாமே இருக்கு இங்க.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும்
ஃபுல்லாக எல்லா டிசைன்லேயும் இருக்கு. என்ன இங்கே இதே மாதிரி இந்த இந்த ச ச இவர் கை இவர் வச்சிருக்கார்ல ஒரு பச்சை கலர் சட்டை சஜி, இதே கலரில்.
எல்லா எல்லா கலர் எல்லா டிசைன்லையும் இருக்கு. ம், ஆனால் இதுல ஷர்ட்டும் தைக்கிறாங்க, ஷர்ட் துணி மாதிரி.
ம்
இந்த அப்படியே
அண்ணா பாரு, துணி துணி துணியாகவே தான் இருக்குது.
ம், அதோடப்பா அதோட பார்த்தீங்கன்னா அந்த இது இது இதுதானே, இது வந்து பெட்டுக்கு விரிக்கிற பார்க்க பார்க்கவே தெரியும்.
ம் ம் வீட்டுக்கு இருக்கு. ம்
இதில் எல்லாமே இருக்கும்பா.
ம்
இது இதில் பெட் காட்டம் இருக்கு. இங்கால
இது வந்து ஹோல்சேல் கடை என்ன?
ஹோல்சேல் கடை. உங்களுக்கு எவ்வளோ துணி வேணுமோ.
ஹோல்சேல் கடை தான், ஹோல்சேல் கடை தான். ஆனால் இதுக்கும் கொடுக்குறாங்க, நார்மலாகவும் கொடுக்குறாங்க, ஹோல்சேலாகவும் கொடுக்குறாங்க.
ஓ நோ ஓ ரெண்டுக்கும் கொடுக்குறாங்க.
ம்
ஓ நெட்டியில் ஓ நெட்டியில் வருது
இதெல்லாம் நெட்டுகள் என்ன? எல்லா கலர்லையுமே நெட்டு இருக்குது.
கருப்பு.
இது என்ன துணி நீ?
இது என்ன எனக்கு பேர்கள் தெரியாப்பா அவளுக்கு. ஆனால் இது நல்ல துணி சோர்ந்து போய் நிற்கும்.
ம்
ஓ இந்த இது ஷர்ட், உங்களோட ஷர்ட்டு வேறு துணி தானே தம்பி?
ஆ இந்த ஷர்ட்டில் சாஜி லஜி வச்சுருக்கான் ஷர்ட்டு, இதே துணியில் வச்சுருக்கான்.
ஏண்ணே ஆ இது ஷர்ட் துணி மாதிரி.
ம்
இந்த பார்த்தீங்களா, என்ன கலர் வேணும், என்ன மெட்டீரியல், எத்தனை மீட்டர் வேணுமோ அத்தனையும் இங்கே எடுக்கலாம்.
ம்
இந்த இதிலெல்லாம் நாங்கள் சல்வார் மாதிரி தைக்கிற துணிகள் இதெல்லாம் சில்க் போட்டு.
ஆ ம்
ஆ ஓகே, அப்படியே வாங்க.
ம்
இப்படியே வந்து இந்த எஸ்எஸ் ஓனர் நிற்கிறா.
இது பிரிண்டிங் துணியா?
ஓ இது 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 பிரிண்டிங்
ஆ இது பிரிண்டிங் துணி விலை கூட போல.
பிரிண்டிங் வந்தது ஒரு ரெண்டரை வந்துருப்போம். என்ன என்ன மாமி, ரெண்டரைக்கு வந்து இப்போ ஒரு ஏழரை டைம் இருக்கும். இப்போதான் நாங்கள் எல்லாமே எடுத்து முடிஞ்சிருக்கு. என்ன கைனா போய் தீப்பு காட்டுங்கப்பா. டெக்ஸ்டைல்
ஆ ஐஎல் டெக்ஸஸ்க்கு தான் வந்திருக்கோம்.
வந்திருக்கோம். இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் இங்கே போக போகிறோம். ஓகே.
ஓகே, வந்து இந்த கடையை ஒரு அப்படியே காட்டிட்டு வாங்க.
உள்ள காடியாச்சு.
காட்டிட்டீங்களா?
ஆ
ஓகே. இந்த அண்ணா ஒரு ஹாய்னு சொல்லியிருந்தாங்க, கடையில நிக்கிறீங்க.
ம் உண்மையிலே இங்கே கொழும்பை விட நல்ல நல்ல சல்வார் டாப் சாரி எல்லாம் அப்படி இருக்கு.
உங்களோட போனை
மட்டக்களப்பில் வந்து நைட் வியூ இப்படித்தான் இருக்கு பாருங்கள். இந்த பெரிய கடையை பாருங்க.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி அப்படி எனக்கு கல்யாண வீட்டுக்கெல்லாம் சாலையை கஞ்சியா வந்து உட்படுத்திருக்கலாம்.
முபாரக்.
அப்பா அடுத்த வருஷம் செய்வோமா
ஓ
என்ன கல்யாணமா?
கல்யாணம் வீடு?
யாருக்கு?
எனக்கு
ஆ சரி,
என்ன எனக்கு செய்யண்டாமா மாப்பிள்ள?
மாப்பிள்ளை நீ பார்த்துருப்பா தானே?
நாங்க திருப்பி இருக்கா செய்வோம்.
ம் உனக்கு என்ன, உங்கள் அப்பா நான் காசு தரேன், நான் தானே காசு போட்டு கேட்பேன்.
சரியா?
பாத்தீங்கன்னு சொன்னா இது காத்தாங்குடியா தான். என்னது காத்தாங்குடியா?
ம் ஆ
காத்தாங்குடி டவுன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி வேற லெவல்ல இருக்குது. எங்களோட மல்லாய் டவுன் கிளிநொச்சி டவுன்ல விட வேற லெவல்ல இருக்கு. பார்க்க உடுப்புல எல்லாம் பார்க்க அவ்வளவு ஆசை இருக்கு. என்னமா அப்படிதான் இருக்கு.
ம்
ஆனா எந்த நேரம் வாகனம் வந்து போய் கொண்டே இருக்கு. எவ்வளவு வாகனம் இருக்குது பாருங்க.
அது பிஸியான ஏரியாண்டு
ம்
ம் கிளிநொச்சியில் ஒரு காவாசி சொல்ல உண்மையா
இதுக்குள்ள வாங்க.
பேசாமல் இங்கே வந்து இருக்கலாம் போல.
ஓ
உண்மையாப்பா இருப்போமா?
ஆ சும்மா அது அஞ்சாவது வந்து இருந்தால் பேசாம இருக்கலாம், நல்ல ஏரியா.
இருப்போம் மஞ்சள் வந்து.
அப்ப என்ன அங்க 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 இருந்தா பேசாம இருக்க மாட்டீங்களா?
ம்
இங்க இருந்தா பேசாம இருப்பீங்களா?
ஆனால் அஞ்சால இருந்தால் ஒரே கடை சீட்டாக தான் இருக்கும். சின்ன பிள்ளைகள உடுப்பு.
சின்ன பிள்ளை அந்த உடுப்பு
சின்ன பிள்ளை உடுப்பு என்ன பெரிய பிள்ளை எல்லா எல்லா உடுப்பும் வேற லெவலுக்கு இருக்கு.
ஆனால் சின்ன பிள்ளைங்க தான் பாருங்க.
கலண்டு கொண்டு போறேன் உடுப்படுத்து குடும்பம் கண்டில இருக்கு.
ஆ ரித்திக்கு உடுப்படுத்து கொடுக்க ஸ்வீட் கடையை பற்றியா நீ? இப்படி ஒரு ஸ்வீட் கடையை திறந்தாலே நீ தின்னு முடிச்சிருவ.
இது எந்த இடம்?
மருதம்
மருதமுனை.
மருதாமுனை. வேறு எவ்வளோ லைட், எவ்வளோ கடையிலேருந்து. ஓ நித்திரை
சரி சரி சரி
கோயில் தான், சர்ச்.
அப்படியா?
அந்த லைட்டால் சோடிச்சிருக்கிறதே தான் அப்படி இருக்கு. ம்
ராஜி இதுக்குள்ள நான் கல்யாணத்துக்கு வந்தேன்.
ஆனா இப்ப ஓ கல்யாணம் வந்தீங்களா?
ஓ இதுக்குள்ள போனேன்.
ம் ம்
இங்க கிடக்கு அஞ்சாம் மாசம் இருபத்தோராம் தேதி இன்னைக்கு ஒரு நாள் தான் பரவாயில்ல.
வா, அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக லைட்டை போட்டிருக்காங்க. டேய் திருவிழா.
திருவிழா ஏதோ நடக்கும்.
ம்
லைட்டை பார்த்தீங்களா? Colour colour.
ம்
கலர் கலர் மேலே போட்டிருக்காங்க பாரதி. சாப்பிட வந்திருக்கோம் நாங்கள் நைட் சாப்பாடு.
நைட் சாப்பாடு எங்கே சாப்பிட வந்திருக்கோம்?
எங்கே பாரு?
கிண்ணியா.
கடற்கரையோட அப்படியே கடலை
கிண்ணியாவா? ஆ ரைட்.
கிண்ணியா பாலத்துக்கு
உங்களை அங்கே இருட்டாக இருக்கிறபடியே உங்களுக்கு தெரியல. அங்கே கடல், இங்கே போட். நாங்கள் கடற்கரை சைடில் வந்து சாப்பிட போகிறோம்.
Beach side.
சரி, பீச் சைட். என்னப்பா?
கடல் தண்ணி இருக்கு, கடிக்காதா?
ம் ஆ
ஆமாம், கொஞ்சம் இதில் வந்து என்ன பண்ண
என்ன செய்றீங்க நீங்கள் ரெண்டு பேரும்?
நாங்கள் மீன் பார்க்குறோம்.
ஆ இருட்டுக்குள்ளேயோ?
ஓ மீன் பார்க்குறோம். ஓ இங்கே காட்டுறேன் பாருங்க மீன்.
உண்மை இருக்காப்பா?
இந்தா நிற்கிது பாருங்க. இந்த ஓடுது, இந்த ஓடுது. தெரியுது உனக்கு? இல்லை இப்போ இல்லை, இதுக்கு இதில் தெரியாது.
ம் இல்லையே, லைட் அடிச்சு பார்க்கட்டா?
உனக்கு தெரியலையா மீன்? இந்த இந்த நிற்கிது இந்த இந்த சின்ன சின்ன மீன்கள் உனக்கு தெரியலையா?
எனக்கு இன்னும் தெரியலப்பா. இது என்னது மாமி?
டோல்ஃபின்.
டொல்பின்.
அது டோல்பின், ஏதோ டோல்பின் பொங்கல் மாதிரி இருக்கு.
டோல்ஃபின்.
அப்படி
நல்லா இருக்கு.
சரி, எங்களுக்கு சேப்புகள் ஆ நல்லா இருக்கா ஜி?
நல்லா இருக்கு.
மத்திய நல்லா சேப்பு எங்களுக்கு முக்கியம் இல்லை, டேஸ்ட் தான் முக்கியம்.
ம்
இது என்ன
நான் இது என்ன பீஃப் கறி தான் போட சொன்னேன்.
பாருங்க, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்கிறாக்கள். நல்லாக்கா?
கொஞ்சம் சோஸ் கூட தான் பரவாயில்ல.
இனிப்பு கூட கொஞ்சம்
ம்
ம் இனிப்பா?
லைட்டாக
பிள்ளைக்கு வாங்கிக்க வைங்க.
Right, okay. சாப்பிட்டோம்.
கொண்டு போகிறோம்
எல்லாம் எவிடன்ஸ்.
நெக்ஸ்ட் வந்துட்டு
பாபிக்யூ.
ஓ
ம்
எத்தனை பேர் வந்தோம்?
இவ்வளோ பேருக்கு மேலே கிடக்கு
பாபிக்யூ.
பாபிக்யூ.
சாப்பாடு.
ம்
இது சாப்பாடு என்ன கிடக்கு?
பாபிக்யூவும்
பழங்கள் அது இதுன்னு சொல்லி
பராட்டா வேணா அவனுக்கு கொடுப்போமா?
பரோட்டா
வேணுமா பராட்டா?
கையில தான் இருக்கு.
ஆ
கனவு
அது எக்ஸ்ட்ராவாக தான் தருவாங்க.
எக்ஸ்ட்ரா தான் எங்களுக்கு தேவையில்லை.
கேளுங்க லஜி
நீ தானே நாங்கள் ராஜி
ம் லாஜியை கேளுங்க முதல்ல. ஒன்று ஒன்று
கேளுங்க, பார்த்துட்டு வேணுமெண்டா ஒன்றோட
பராட்டா
என்னங்க வேணாம்
சாப்பிட்டுட்டு
ஆ
வேணாமா
பராட்டா கொடுப்பேன்.
அதான்
இங்கே சரி.
மிரட்டா எனக்கு
ம்
சாப்பிட்டு பாருங்க முதல்ல டேஸ்ட் அப்படின்னு.
சரி ஓகே இருக்கும்.
என்ன கறிக்கிறீங்களா?
பாப்போம் பார்பிக்யூ.
அண்ணா அச்சார்
அப்போ தேசி புளி ஃபுல்லாக விடாதீங்கப்பா, எனக்கு தேசி புளி வேணாம்.
இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
பாருங்க பாருங்க ரித்தி குட்டிக்கு பாருங்க.
மைனஸ்
சாப் எப்படி இருக்கு சஜி?
ம் வாழை கிளம்புறோம்.
ம்
இல்லை, நான் சொல்கிறேன். நான் தானே இது
எது?
குக்கா.
ரிவ்யூ கொடுக்குறா.
அவர் ஆர்டர் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லுவார்.
ம்
நாங்கள்
அவர் கூட்டிகிட்டு வந்த கடைக்கு
உண்மையாக நல்லா இருக்கும்.
ம்
நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கும்.
உண்மையாவா?
இந்த மயோனஸும்
ம் நல்லா இருக்கும்.
என்ன என்ன செல்ல என்ன செல்லத்துக்கு சிக்கன் கொடுப்போம்மா.
ம் குடிங்க பாப்போம்.
அதுதான் ஒன்று கலந்து.
சிக்கன்.